போட்டி திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் கூட சொல்லலாம், அது தப்பு கிடையாது, அது வேற. ஆனா அந்த ஒரு கிராட்டிடியூடுன்னு வாங்க.
அப்ப அண்ணா அண்ணா
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, மன்னிப்பும் கேட்க மாட்டாரு, தார்மீக பொறுப்பும் கேட்க மாட்டாரு, இவங்களுக்காக அசம்பிளியில வரிஞ்சு கட்டிட்டு பேசின பிரதான எதிர்கட்சிக்கு நன்றியும் தெரிவிக்க மாட்டார்னா, இது மொத்தமா இது ஒரு முழுக்க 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 இதுதான் தற்குறித்தனமான அரசியல், இதுதான் சுயநல அரசியல். நான் சொல்றேங்க, அண்ணா திமுக இவங்களை அசம்பிளியில டிஃபெண்ட் பண்ணதுக்கு நீங்க பொதுவா எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சவங்க நன்றின்றது வேற. சிறப்பு பொதுக்குழு சம்பவத்துக்கு பிறகு முதல் தடவை நடக்குது. தீர்மானமா நீங்க நிறைவேற்றுனீங்கன்னா நல்லது. தீர்மானம் நிறைவேற்றாட்டி கூட பரவாயில்லைங்க, உங்க ஸ்பீச்சில் நீங்க தான் தலைவர், எங்களுக்காக அசம்பிளியில் அவ்வளவு தூரம் வாதாடு. ஏன்னா முதலமைச்சர் கேட்கிறாரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து, உங்க கட்சிக்காக கூட இவ்வளவு வாதாட மாட்டீங்களா, ஏன் அவரை வாதாடுறீங்க? ஏன்னா எடப்பாடி எந்த எல்லைக்கு போனாரு, எல்லா தப்பும் கவர்மெண்ட் மேல தான். விஜய் முழுக்க குற்றமற்றவர், தவெக குற்றமற்றவர்னு உங்களை முழுக்க முழுக்க அவர் வந்து டிஃபெண்ட் பண்றாருங்க. அப்போ ஒரு குறைஞ்சபட்ச நன்றி நவிலல்னுவாங்க, குறைஞ்சபட்ச நன்றி உணர்ச்சி இருந்ததுன்னா நீங்க உங்க ஸ்பீச்ல வந்து நாங்கள் பிரதான எதிர்கட்சி தலைவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம், எங்களுக்காக பேசுனீங்க நன்றின்னு சொல்லிருக்கணும், எதிர்கட்சி தலைவருக்கும் அதிமுகவுக்கும் நன்றின்னு சொல்லிட்டு ஸ்பீச்ல வந்து போட்டி தமிழ்நாட்டுல திமுகவுக்கும் தாவேக்கான்னு சொல்லுங்க, அது தப்பே கிடையாது, அது பொலிட்டிக்கல் லைன். மாறா நீங்க அதெல்லாம் கடந்து போறீங்கல்ல, இதுதான் தற்குறித்தனம்.
அப்ப அதிமுகவை ஒரு பொருட்டா நினைக்கல.
பொருட்டா நினைக்கல. அதாவது செய்நன்றி கொன்ற தன்மை இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன் பொலிட்டிக்கலி. ஏன்னா நீங்க வந்து ஒரு நெருக்கடியில் இருக்கும்போது, எல்லாரும் உங்களை தூஷிக்கும் பொழுது, எல்லாரும் உங்க மேல மிக கடுமையான தாக்குதல்களை தொடுக்கும் பொழுது, அந்த ஃபார்ம்லங்க நான் மறுபடியும் சொல்றேங்க, நீங்க வெளியில ப்ரெஸ் மீட்ல, தொலைக்காட்சி பேட்டிகளில், யூடியூப் பேட்டியில, சோஷியல் மீடியாவில் பேசுறது எழுதுறதுல, பத்திரிகையில கட்டுரைகள் எழுதுறதுல எல்லாம் கூட நீங்க வந்து அது எதை வேணா பண்ணிட்டு போகலாம். ஆனால் அசம்பிளி உள்ள உங்களை ஒருத்தர் டிஃபெண்ட் பண்றாங்கன்னா அதுக்கு ஒரு சாக்ரோசன்ட் நேச்சர், புனிதத்தன்மை இருக்கு அந்த ஃபாரம்ன்றது. அதான் சொல்றேன், 1000 வருஷம் பொறுத்த ஒரு மாணவன் அதை படிப்பான். அங்க உங்களை ஒருத்தர் டிஃபெண்ட் பண்றாங்க, உங்களுக்கு அங்க ரெப்ரசன்டேஷனே கிடையாது, உங்களை பத்தி தான் அங்க எல்லாரும் பேசுறாங்க, உங்களுக்கு அங்க பிரதிநிதித்துவமே கிடையாது. அப்ப உங்களை ஒருத்தர் அங்க டிஃபெண்ட் பண்ற தட்டு ஒரு சின்ன கட்சியிலேருந்து ஒருத்தர் பண்ணியிருந்தா நான் கேட்க அது கூட ஓகே. பிரதான எதிர்கட்சி உங்களை டிஃபெண்ட் பண்ணுது, அதுல உள்நோக்கம் இருக்கு, அரசியல் உள்நோக்கம் இருக்கு. பட் அதுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும் இல்லை. நீங்க அது சொல்லவே இல்லை. அதிமுகவை கடந்து போறீங்க, நீங்க ஒரு பொருட்டாவே மதிக்கல. அப்ப இது நீங்க, நான் மறுபடியும் சொல்றேன் ஃபெலிக்ஸ், நீ இதை நன்றி தெரிவிச்சுட்டு அதிமுகவுக்கு அசம்பிளியில டிஃபெண்ட் பண்ணதுக்கு பொலிட்டிக்கல் ஸ்பீச்ல வந்து போட்டி திமுகவுக்கும் தாவேக்கான்னு சொல்லுங்க, அதுல முரண்பாடே கிடையாது.
இல்ல அப்ப அதிமுக இடத்துக்கு தவெக வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறாரா?
இல்லைங்க, வந்தா கூட அந்த நன்றி தெரிவிக்கணும். நீ வர விரும்புறது கூட தப்பு இல்லை ஃபெலிக்ஸ், வர விரும்புறது தப்பு இல்லை, வந்துட்டோன்னு அவங்க நினைக்கிறதும் தப்பு இல்லை, அது அவங்க கடம், அவங்களோட உரிமை, அது விருப்பம் உரிமை, அது சரி தப்பு மக்கள் முடிவு பண்ண போறாங்க.
விருப்பம், அது
வர விருப்பப்படுறதும் தப்பு இல்லை, வந்துட்டோன்னு நினைக்கிறதும் தப்பு இல்லை, அது வந்து அதீதமான உணர்வா கூட இருக்கலாம். பட் ஸ்டில் அந்த ஒரு பேசிக் கர்டசி கூட உங்ககிட்ட இல்லையே. அப்ப இது என்ன கட்சி நடத்துறீங்க? இந்த நாள தானே உங்களை தற்கூரின்னு சொல்றோம்.